ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது ஐஸ்வர்யங்களை அள்ளி அள்ளி தரும் மாதம் அப்படிங்கிறது உண்மை. அந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே பாவங்களை போக்குவதற்கு அவசியமாக செய்ய வேண்டிய மூன்று முக்கிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஐப்பசி மாத காவிரி நதியில் நீராடுவதை துலாஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. துலா மாதமான ஐப்பசி மாதத்தில் உலகில் உள்ள 66 கோடி தீர்த்தங்களும் 16 உலகங்களில் உள்ள புண்ணிய தீர்த்தங்களின் தேவதைகளும் காவிரி நதியில் சங்கமம் ஆவதாக ஐதீகம். அன்றைய மாதம் ஐப்பசி மாதம் முழுவதுமே ஏதாவது ஒரு நாளில் இந்த துலாஸ்தானம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. ஐப்பசி மாதம் நம் பாவங்கள் அனைத்தையும் போக்கி புண்ணியத்தை பெற்றுக்கொள்ள இந்த ஒரு முக்கியமான விஷயங்கள், அதாவது காவிரி நதியில் நீராடுவதை, புனித நதியில் நீராடுவதை, துலாஸ்தானம் செய்வதை முக்கியமான ஒரு விஷயமாகவே நம்ம எடுத்துக்கொள்ளணும். இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறதுக்கு துலா மாதம் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. இந்த மாதத்தில் பாரதத்தின் முக்கிய பண்டிகையான தீபாவளி கொண்டாடப்படுது. காவிரியில் நீராடும் துலாஸ்தானம் அப்படிங்கிற நிகழ்வும் இந்த மாதத்துல தான் மேற்கொள்ளப்படுது. முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளும் முக்கிய விரதமான மகா கந்த சஷ்டி திருவிழாவும் இந்த மாதத்துல தான் நிகழ்குது. இந்த மாத பௌர்ணமியில் எல்லா சிவ ஆலயங்களில் உலகில் பரம்பொருளான சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகமும் நடைபெறுது. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துல தான் கேதார கௌரி விரதம், முருகன் சுக்கிரவார விரதம், தன திரியோதசி விரதம், யம துவிதியை விரதம், கோவத்ச துவாதசி விரதம், பாபாங்குசா ஏகாதசி விரதம், இந்திர ஏகாதசி போன்ற நிகழ்வுகளும் இந்த ஐப்பசி மாதத்தில் நிகழுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ஐப்பசி மாதத்தில் முதலாவதாக செய்ய வேண்டியது நம் பாவங்கள் அனைத்தையும் போக்க இந்த துலாஸ்தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான இரண்டு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தீபாவளி அன்னைக்கு தான் குபேர பூஜை செய்யணும், சஷ்டியின் பொழுதுதான் முருகரை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டை நம்ம மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான அவசியமாக செய்ய வேண்டிய விஷயம்னு பார்த்தோன்னா, மகாலட்சுமி கோவில், அம்பாள் கோவில், பெருமாள் கோவிலுக்கு நம்ம கையால் தாமரை புஷ்பத்தை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் கோவிலுக்கு தாமரை பூ நம்ம வாங்கி கொடுப்பதன் மூலம் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் விலகும் அப்படிங்கிறது சூட்சமமாக நம்பி வரும் நம்பிக்கை. வெண்தாமரை, செந்தாமரை எந்த பூ நமக்கு கிடைக்குதோ அதை தாராளமாக மகாலட்சுமி கோவிலுக்கோ, பெருமாள் கோவில், அம்பாள் கோவில், குறிப்பாக முருகன் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் முருகனுக்கு ரொம்பவே சிறப்பான மகா கந்த சஷ்டி விரதம் நடைபெறும் இந்த மாதத்தில் முருகர் கோவிலுக்கு சந்தனம், ஜவ்வாது போன்ற பொருட்களை வாங்கி தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே இதை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எப்போ முடியுதோ அப்போ இந்த பொருளை கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஐப்பசி மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, ஐப்பசி மாதம் அப்படின்னாலே சூரிய பகவான் நீச்சம் அடையக்கூடிய மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மையும் நம் உடலையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா பசு மாட்டிற்கு கோதுமை மாவால் செய்யப்பட்ட உணவு பண்டங்களை தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செய்ய முடியலை அப்படின்னா குறைந்தபட்சம் கோதுமை தவிடாவது வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோமாதாவுக்கு கோதுமையால் செய்யப்பட்ட உணவு அல்லது கோதுமை தவிடு வாங்கி கொடுக்கலாம். இப்படி செய்யும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம் வாழ்வு நல்ல விதமாக நகர்வதற்கான மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றும் பொழுது நம்ம குடும்பத்திற்கு வரும் பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம தாராளமாக தப்பித்து கொள்ளலாம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் வரும் பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்களிலிருந்து நம்ம தப்பித்து கொள்வதற்கான இந்த ஒரு விஷயம் நமக்கு துணை புரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான 3 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த துலா ஸ்தானம் செய்வதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். புண்ணிய நதிகளில் நீராடினோன்னா நம்ம பாவங்கள் போகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பலரும் புனித தீர்த்தங்களில் நீராடி வர்றோம். அப்படி நாடி வருபவர்களின் பாவங்களை போக்கி அந்த பாவங்களை புண்ணிய நதிகள் ஏற்றுக்கொள்ளுது அப்படிங்கிறதான் இந்த துலாஸ்தானத்திற்குரிய முக்கியமான விஷயம். அனைத்து பாவங்களையும் சுமந்து மாசுபட்டு நிற்கும் புண்ணிய நதிகள் எல்லாமே ஒவ்வொரு ஆண்டும் துலா மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஐப்பசியில காவிரியில் நீராடி தங்களின் பாவங்களை போக்கிக் கொள்வதோடு தங்களை மென்மேலும் புனிதப்படுத்தி கொள்வதாக ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அனைத்து புண்ணிய நதிகளும் வசிக்கும் காவிரியில ஐப்பசி மாதம் முழுவதுமே சூரிய உதயமாகி 6 நாளிகைக்குள் நீராட வேண்டும் அப்படின்னும், அதாவது சூரியன் உதயமாகி 2.25 மணி நேரத்திற்குள் காவிரியில் நீராட வேண்டும் அப்படின்னும், துலா மாதத்துல மும்மூர்த்திகளும் 30 முக்கோடி தேவர்களும் 68,000 ரிஷிகளும் முனிவர்களும் கூட காவிரியில் நீராடுவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடுவதை சிறப்பான ஒன்றாகவே நம்ம பார்க்கணும். ஐப்பசி மாதத்தில் ஒரு நாளாவது காவிரியில் கண்டிப்பாக நீராட வேண்டும். அப்படி செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க ஐப்பசி மாதம் கடைசி நாள் அன்றாவது காவிரி துலா கட்டத்தில் நீராடி மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய அபயாம்பிகை சமேத மயூரநாதர் கோவிலுக்கு சென்று இறைவனையும் இறைவியையும் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், ஐப்பசி கடைசி நாள் நீராடலை கடை முழுக்கு அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை செய்து இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தீபாவளி பண்டிகை, மகா கந்தசஷ்டி விரதம், அன்னாபிஷேகம், துலாஸ்தானம், தன திரியோதசி விரதம், யமதீபம், தன்வந்திரி ஜெயந்தி, கோவர்த்தன தினம், முருகனின் சுக்கிரவார விரதம், கேதார கௌரி விரதம், இந்திரா ஏகாதசி, பாப்பாங்குகச ஏகாதசி, இந்த மாதிரி வரும் அத்தனை நாட்களையும் நம்ம புண்ணியங்களை சேர்த்து கொள்ளும் அற்புதமான நாளாக கருதி செய்ய வேண்டிய வழிபாடுகளை தவறாமல் செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழ்வதற்கான அத்தனை வாய்ப்பையும் நம்ம பெற்றுக்கொள்வது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.